எல் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள போனால அங்க என்ன சொன்ன
ம். ம். எனக்கு எல்லாரும் ஃபேவரட், ஆனா என் பாட்டிக்கு சவுண்ட் அக்கா பிடிக்கும்.
அப்படின்னு சொன்னியா? சரி, அதுக்கு சவுண்ட் அக்கா என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னாங்களா?
ம். ம்.
லியோ படத்தில் தளபதிக்கு பொண்ணாக நடித்த அப்படி அந்த க்யூட்டான பொண்ணா இது செம்ம க்யூட்டாக இருக்கே அப்படின்னு இந்த ஒரு வீடியோ சோஷியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன விவரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதாவது இப்போ டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் பேராஷூட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப் சீரிஸும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வெப் சீரிஸில் பார்த்தீங்கன்னா அப்படி நடிகை IYAL அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து சைல்டு ஆர்டிஸ்டாக அறியப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் லியோ திரைப்படத்தில் தளபதி விஜய் அவர்களுக்கு பொண்ணாகவும் நடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு திரைப்படத்தில் பெருமளவு பேசப்பட்டிருந்தாங்க. அதனையும் தொடர்ந்து இப்போ இந்த பேராஷூட் வெப் சீரிஸ்லேயும் வந்து நடிச்சிருக்காங்க. இது சின்ன பசங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடிய வெப் சீரிஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெப் சீரிஸினுடைய ப்ரொமோஷனில் ஒரு பகுதியாக பிக்பாஸ் இப்போ 8வது சீசன் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்து இவங்க சென்றிருந்தாங்க. அந்த நேரத்தில் அங்கே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே இவங்க கூட ஜாலியான ஒரு கான்வர்சேஷனும் வச்சுருந்தாங்க. அந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி இவங்க வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட எங்கள் பாட்டிக்கு சௌந்தர்யா அக்காவை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொன்னதுமே சௌந்தர்யா ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது சோஷியல் மீடியாக்களில் அந்த வீடியோவும் வந்து வைரல் ஆச்சு. இப்போ அதே எக்ஸ்பிரஷனை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறப்ப செம்ம க்யூட்டாக இருக்கு, அப்படியே சௌந்தர்யா பண்ணுற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதே மாதிரி சௌந்தர்யா அவர்களை உங்களுக்கு பிக்பாஸ் வீட்டில் பிடிக்குமா அல்லது எந்த ஒரு கண்டஸ்டண்ட்டை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம சேனலையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
எல் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள போனால அங்க என்ன சொன்ன
ம். ம். எனக்கு எல்லாரும் ஃபேவரட், ஆனா என் பாட்டிக்கு சவுண்ட் அக்கா பிடிக்கும்.
அப்படின்னு சொன்னியா? சரி, அதுக்கு சவுண்ட் அக்கா என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னாங்களா?
ம். ம்.